ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விநாயகர் டெக்ஸ்டைலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முகூர்த்த பட்டு சேலை ஆஃபரில் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். எல்லாம் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலே இதை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பட்டு சேலைகள் எல்லாமே உங்களுக்கு வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஆஃபரில் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதோட கலர்ஸு எல்லாமே இப்போ லைவில் கொண்டு வந்து காட்ட போகிறோம். Saree வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. லைவ்ல எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷன் தான். உங்களுக்கு பாருங்கள், ஆரஞ்சு கலரில் சூப்பரான கோல்டு ஜெரி போடுற saree சூப்பராக இருக்குது. வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க. ஆஃபரில் அறுநூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி லைவில் new collection வரும். நம்ம மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்டில் உங்களுக்கு லைவில் கலெக்ஷன் கொண்டு வந்து கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் சிப்பிங் தமிழ்நாட்டுக்கு நாற்பது ரூபா வாங்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு saree designs first காட்டிடுறேன். அப்புறம் ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்கள், சூப்பரான saree, சூப்பரான க்ரீன் கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைனு, வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. நெக்ஸ்ட் ஒரு ஆரஞ்சு. இன்றைக்கி ஆரஞ்சு saree நிறையா இருக்குது. ஆரஞ்சு கலரில் சூப்பரான டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இப்போ தான் டைம் ஃப்ரீயாச்சு லைவ் போடுறதுக்கு நம்மகிட்ட ஒர்க்கு. பாருங்கள், saree சூப்பரான டிசைன், முகூர்த்த பட்டு புடவை வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. இது ஒரு ஆரஞ்சு கலர் சூப்பராக இல்லை, ஆரஞ்சு கலரில் நிறையா சாரீஸ் இருக்குது. டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்டர் எல்லாமே ஸ்மால் சைஸ் பார்டரில் கிராண்ட் ஒர்க், அப்படி கோல்டு ஜெரிக்கில் சூப்பராக இருக்கும். இது ஒரு மெரூன் கலர் saree, design பாருங்கள். டபுள் சைடும் உங்களுக்கு காட்டுறேன். Saree open பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குது. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு கிராண்ட் ஒர்க்கு தான்.
வேறு ஆறுநூறு ரூபாய். நம்ம டிஸ்பிளேல கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. இது மட்டும் வீடியோக்கோசரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோவில் காட்டலாங்கிறதுக்கோசரம் ஒரு தேர்ட்டி சாரீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கலெக்ஷன் வேணுன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டாக் saree ரெடி ஸ்டாக்காக விசிறி ஃபோல்டிங் இருக்குது. முந்தா நாள் லைவில் போட்டிருப்போம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே சாரீஸ் வேணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். இதுமாரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் நாங்கள் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம், வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் முந்நூறுரூபா இரநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த மாதிரி ஸ்டார்டிங் கலெக்ஷன் இருக்குது. எத்தனை saree வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு saree ஒவ்வொன்றா லைவில் ஷோ பண்ணுறேன்.
அதே சாரீஸ் வேணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். வெறும் சூப்பரான சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் நாங்கள் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம், வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
உங்களுக்கு வேறு பெஸ்ட் ஆஃபரில் இது மாதிரி கலெக்ஷன் வேணால் நம்ம லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட்டில் பட்டு saree கொண்டு வந்திருக்கோம். முகூர்த்த பட்டு சேலைங்க ஆயிரத்தி முந்நூறுரூவா மதிப்புள்ள saree வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். பாருங்கள், saree ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். சாரியோட டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? saree ஃபுல்லாக செமையான டிசைனு, பார்டர் கோல்டு ஜரியில் கொடுத்துருக்காங்க. saree open பண்ணி காட்டுறேன். பல்லு டிசைன் பாருங்கள், பிங்க் கலர் ஜரிகையில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பல்லு டிசைனு saree ஃபுல்லாகவே இதேமாதிரி கிராண்ட் ஒர்க்காக உங்களுக்கு வந்துடும். சாரியோட பல்லு டிசைன் பார்த்துக்கோங்க, முந்தி டிசைன் மாதிரி முந்தி டிசைன் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். சாரியோட கலர் ஆரஞ்சு, முந்தி டிசைன் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு. உங்களுக்கு இந்த saree வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. சூப்பராக கிராண்டான கோல்டு ஜரியில் உங்களுக்கு saree கொடுத்துருக்கேன். பாருங்கள், பார்ட்ரு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பார்ட்ரு பாருங்கள், கோல்டு ஜரியில். கேமரா தெரியல தெரியலன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சி வைக்கிறேன். இதோட பாடி டிசைன் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சு கலரில் சூப்பரான கலரு, சூப்பராக இருக்குங்களா? saree பாருங்கள், உங்களுக்கு லைவில் சூப்பரான saree, அப்படியே ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குது. லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதுமாரி பட்டு சேலை வேணும்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. சூப்பரான சாரீஸு. இதேமாரி எல்லா சாரிலையுமே கிராண்டாக கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். லைவ்லெல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். லைவ்லெல்லாம் கம்மியாக தான் பார்க்குறீங்க, இன்னும் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு லைவ்லேயே ஆர்டர் வேணாலும் நான் WhatsApp number கொடுத்துருக்கேன், அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது. லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதுமாதிரி பட்டு சேலை வேணும் வாங்க. சாரீஸு இதுமாரி எல்லா சாரீஸுமே கிராண்டாக கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட்
ஓகே, வேறு சாரீஸ் இந்த க்ரீனை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஜாயின் பண்ணுங்கள்.
இந்த saree சூப்பராக இருக்கும்.
பார்க்குறீங்க, ஜாயின் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைவ் ஆகணும்னா
கொடி டிசைன் பாருங்கள், பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடி டிசைனில் saree சூப்பராக இருக்குங்களா? பாருங்கள், முந்தி டிசைனு எல்லாமே கிராண்ட் ஒர்க்கு தான். இதோட பாடி பாடி பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக இதே டிசைனில் உங்களுக்கு கொடி ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். Saree ஃபுல்லாக ஒரு எப்படி சொல்கிறது, சுமதி கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பாருங்கள், ஃப்ளவர் தான்.
saree சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் உருவம் இல்லாமல் சாரீஸ் வேணும்னு கேட்குறாங்க. அவங்க கஸ்டமருக்கு இந்த மாதிரி சாரீஸ்லாம் கொடுக்கலாம். இந்த சாரியோட முந்தி பாருங்கள், பிங்க் கலரில் சூப்பரான கிராண்ட் ஒர்க்கு, பார்ட்ரு எல்லாமே கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்கோம்.
டிசைன்.
கிராண்ட் ஒர்க்கு இங்கே பாருங்கள், ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டில் வந்துடும் உங்களுக்கு. முந்தி டிசைன் பாருங்கள், இவ்வளோ கிராண்டாக பிங்க் கலரில் இருக்குண்ணே, சூப்பராக இருக்குங்களா? வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுமாரி ஆஃபர் கலெக்ஷனுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் இவ்வளோ கிராண்டாக இருக்குண்ணே சாரீலாம். நீங்கள் இளம்பில் எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி கம்மி இல்லாமல் வாங்க முடியாது. நம்மக்கிட்ட மட்டும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் சூப்பரான saree, எல்லாமே first quality saree, own manufacturing saree. அதனால தான் இந்த ப்ரைஸில் இதை கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதோட saree வேணும்னா இதே saree வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வரும் தமிழ்நாட்டுக்கு. பாருங்க, இன்னொரு தடவை காட்டுறேன். சாரியோட முந்தி, சாரியோட ஃபுல் டிசைன் பாருங்கள். இதே தான் கிராண்டாக இருக்கும். கோல்டன் ஜெரியில் சூப்பரான saree. இந்த saree வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இப்போயே லைவில் வாங்கிக்கலாம்.
இதோட saree வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. வெறும் அறுநூத்தம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வரும் தமிழ்நாட்டுக்கு.
அடுத்ததாக ஒரு ரெட் கலர் saree பார்க்கலாங்களா? சூப்பராக இருக்குது. அதை விட்டு ரெட்டு இல்லை மெரூன் சூப்பராக இருக்குது. பாருங்கள், எலிஃபண்ட் டிசைனில் சூப்பரான saree. Saree ஃபுல்லாக பாருங்கள், மயில் டிசைனும் எலிஃபண்ட் டிசைனும் தான் சூப்பராக இருக்குது. இது பார்ட்ரு மெரூன், டார்க் மெரூனில் இருக்குங்க. பாருங்க saree எப்படி தக்க தக்க தக்கன்னு மின்னுதுங்களா? இதோட பார்டர் பாருங்க, க்ரீன் கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. எலிஃபண்ட் டிசைன் பார்டரில் உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree ஃபுல்லாக மயில் டிசைனு செம்மையாக இருக்குது. மெரூனில் மயில் டிசைன் இன்றைக்கி தாங்க நானே பார்க்குறேன். செம்ம கிளாரிட்டியாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்கும். வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. இதோட முந்தி டிசைன் பார்க்கலாங்களா?
டார்க் மெரூன்ல இருக்கு.
ஃப்ளவர் என்ன கான்ட்ராஸ்ட் பாருங்க, அப்படி செம்மையாக இருக்குது. கோல்டு ஜரியில் சூப்பராக இருக்குது. Saree ரொம்ப குவாலிட்டியான saree, design தான் ஹைலைட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாது. இந்த பட்டு சாரீலாம் வேணால் நம்ம கடைக்கு டேரெக்டாக கூட வாங்க வாங்கிக்கலாம். செம்ம கிளாரிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இங்கே பாருங்கள், எலிஃபண்ட் டிசைன் பார்டரில் செம்மையாக இருக்குது. இந்த சாரியும் வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
செம்மையாக இருக்கு. ரொம்ப குவாலிட்டியான saree.
உங்களுக்கு லைவில் வீடியோ கல கரெக்டாக தெரிலனா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே நம்பருக்கு நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த சாரியை பாருங்கள், பிக் பார்டரில் செம்ம டிசைனுங்க. ரெட் கலர் சாரீ சூப்பராக இருக்குங்களா? அப்படியே சூப்பராக கோல்டன் ஜரிகையில் கொடுத்துருக்கோம். பார்டர் பாருங்கள், ஒரு முகூர்த்த பட்டுக்கு என்ன வருமோ அதே பார்டர் கிராண்டாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். செம்மையான சாரீ. லைவ்லலாம் ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இதுமாரி நிறையா சாரீஸ் இருக்குது. சாரியோட ஒவ்வொரு கலருக்கு காட்டுறேன். ரெண்டு மூணு சாரீ சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? ஆரஞ்சு கலர் சாரீ ஃபஸ்ட்டே காட்டியிருக்கேன். அதுலேயே இன்னொரு ஆரஞ்சு பார்டரும் கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சாரி முப்பது சாரீ ஷோ பண்ணுறேன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, செம்ம ஃப்ளவர் டிசைனு செம்மையாக இருக்குங்களா? இதெல்லாம் ஹோல்சேலில் நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ராமர் கிரீன் கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். கோல்டு ஜரியில் சூப்பரான ஃப்ளவர் டிசைனு.
காட்டியிருக்கேன். அதுலேயே இன்னொரு ஆரஞ்சு
இங்கே பாருங்கள், கொடி டிசைன் எப்படி இருக்கா, சூப்பராக இருக்குங்களா? வெறும் மான் டிசைன் பார்டரில் பாருங்கள், மான் டிசைனு செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டேங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் சூப்பராக இருக்குங்க. வெறும் முந்நூத் இந்த அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், ஒரு ஆர் ப்ளூ கலரில் செம்மையான சூப்பரான சாரீ. நல்லா ஹை டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. மாங்காய் டிசைனு எல்லாமே சூப்பராக குவாலிட்டியான சாரீ தான். ஹோல்சேலில் வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம். இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுமாரி வேறு கலர்ஸ் வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சி வைக்கிறேன்.
அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தந்துருக்கோம். ப்ளூ கலரில் செம்மையான சூப்பரான சாரி. நல்லா
உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. டெய்லி அப்டேட் கலெக்ஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணி டெய்லி அப்டேட் வரும். தமிழ்நாடு ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி ஆயிரும் உங்களுக்கு.
பண்ணிடாதீங்க.
வேர்ல்டு ஃபுல்லாகவும் ஷிப்பிங் இருக்குது. சிங்கப்பூர், மலேசியா எங்கே இருந்தாலும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம இளம்பிள்ளையிலேருந்தே கொரியர் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், லாவெண்டர் கலரில் செம்மையாக இருக்கா? ஒயலட் சூப்பராக இருக்குது. மயில் பாருங்கள், பார்டரில் அப்படியே மயில் பறக்கிற மாதிரி டிசைன் சூப்பராக கொண்டாந்துருக்காங்க. இந்த சாரீ வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள். செம்மையான சாரீ, வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து பாருங்கள், கிராண்டாக ஒரு ஆர் ப்ளூ கலரில் சாரீ செம்ம கோல்டன் பார்டரில் கொடுத்துருக்கோம்.
கொரியர் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவில் டெய்லி ஜாயின் பண்ணிக்கோங்க. நியூ collection கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, செம்மையாக இருக்குது. சாரியோட டிசைன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு. பார்டரில் ம மாங்காய் டிசைன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா.
செம்மையான சாரி, வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா. அடுத்து பாருங்க,
அப்படியே ஆர் ப்ளூ காம்பினேஷனில் இன்னொரு சாரீ அதே ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்கோம் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மயில் டிசைன் பார்டரில்.
மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைவ்ல டெய்லி ஜாயின் பண்ணிக்கோங்க. new collection வந்துட்டு இருக்கும்.
ஒரு பிங்க் கலர், லைட் பிங்க்கில் செம்ம கோல்டன் பார்டரில் செம்ம saree.
தேவை
வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய். மறக்காமல் இந்த மாதிரி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலரில் செம்ம டிசைனு. பார்டர் பாருங்கள் என்ன கிராண்ட் ஒர்க்குன்னு உங்களுக்கே பார்டர் கிட்ட காட்டுறேன். செம்மையாக இருக்குது. சூப்பரான saree. ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் சாரினாலும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
பிங்க் கலர், லைட் பிங்க்ல செம்ம கோல்டன் பார்டரில் செம்ம saree. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
அடுத்து இன்னொரு கோல்டு கலரில் saree நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. கோல்டன் கலரில் செம்ம டிசைனு. இதெல்லாம் நீங்கள் இளம்பிள்ளையில் இப்போ பார்க்கவே முடியாது. இந்த டிசைனில் இப்போ நீங்கள் இப்போ தான் புதுசாக கொண்டு வந்துட்ருக்கோம். கோல்டு ஜரிகையில் ஃபுல்லாக காப்பர் ஜரிகை இருந்துச்சு, இப்போ கோல்டன் ஜரிகையில் எல்லாமே மாற்றிருக்காங்க. வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதுமாதிரி ஆஃபர் சாரீலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான saree. இதுவும் கோல்டு கலர் தான். கோல்டன் கலரில் நான் ஒரு நாலு கலர் இருக்குது பாருங்கள். கோல்டுலேயே டிசைன் வேறு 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 சூப்பரான saree. எல்லாமே சூப்பரான saree. இதில் எது வேணுமோ லைவில் பார்க்கலைன்னா நாளைக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே கலெக்ஷன் ஃபோட்டோ அனுப்புகிறேன். இது ஒரு கோல்டன் பார்ட்ரு, கோல்டன் டிசைன்லேயே பாருங்கள். ஃபுல்லாக ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், உடல் டிசைன் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன், ரவுண்ட் மயில் சூப்பராக இருக்குது.
கோல்டன் கலர்ல நாலு கலர் இருக்கு.
அடுத்ததாக க்ரீன் கலர் ஒரு மூணு saree கொண்டு வந்திருக்கேன்.
டிசைன் வேறு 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 சூப்பரான saree.
க்ரீன் கலரில் பாருங்க, செம்ம டவர் பார்டர். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா டவர் டிசைன் மாதிரி இருக்கும். இதில் மான் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. செம்மையான saree.
இது ஒரு கோல்டன்
saree நல்லா இருக்குங்களா? இதுமாரி கலெக்ஷனும் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும்.
பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு
அடுத்ததாக க்ரீன் கலரில் இன்னொரு saree பாருங்க, மயில் டிசைனில் செம்ம டிசைன், சூப்பரான saree.
உடல் டிசைன் பார்த்தீங்கன்னா மயில் சூப்பராக இருக்குது. அடுத்தது க்ரீன் கலர் ஒரு மூணு saree கலரில் பாருங்கள்.
colour quality சூப்பராக இருக்கும். இதுமாரி ஆஃபர்லாம் நிறையா மிஸ் பண்ணிடாதீங்க.
டவர் பார்டர், பார்டரில் பார்த்தீங்கன்னா டவர் டிசைன் இருக்கும். இதில்
இது மாதிரி sarees வேணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க ஆஃபரை.
கலெக்ஷனும் நம்மகிட்ட
இன்னைக்கு கரண்ட்டு கட் ஆயிடுச்சு.